கட்டின புருஷன் குத்துக்காலாட்டம் இருக்கும்போது சதை போட்டு சுத்துற மாதிரி தேவடியா வளர்த்தும்.
ஏன் சௌரியம், ஏன் இஷ்டம். நான் தளபதியார் கூட சுத்துவேன், வெறும் யாரு கூட சுத்துவேன். சரியா? ஏண்டி அவரு சூப்பரா இருந்தா நான் ஏன்டி லோப்பல போறேன்?
ஏண்டியா யாருன்னா ஒருத்தர் உன்னாண்ட வந்துடுறேன்னு சொல்ல சொல்லு பார்க்கலாம்.
பின்னாடி வெயிட் பண்ணிக்கிறாங்க போறதுக்கு.
நீ எல்லாம் ஒரு மகாராணி.
அடப்பாவிங்களா, அவ்வளோ காரி முச்ச பையன் கிடக்குறீங்க நீங்களா? ஏன்டா உங்களுக்கு எல்லாம் ஒருத்தையே கிடையாதா?
ஏ ரோஜா, வந்தது தவறு, என் பேர் விட்டு கூப்பிட்டு தவறு, தவறுக்கு மேல் தவறு செஞ்சிருக்கிறேன். நீ உயிரோடு இருக்கும்போது ஒண்ணுமே பண்ண முடியல உன்னால. இப்போ இறந்த ஆவியா வந்து உன்னை என்னடி பண்ண முடியல?
ஏய்,
ஏய், இந்நாடுல மகாராணி நானு. அது மட்டும் கிடையாது,
நாட்டுக்கு மகார நாட்டுக்கு மகாரண ரெண்டு கொம்பா முளைச்சுக்குது.
இந்த அம்மா சூரிய கரடி பொண்ணு
நீ சூனிகாரின்னு சொல்லித்தான் ஊருக்கு ஒதுக்குறமா நாட்டு பின்னாடி விட்டுக்கிற பாரு ஒரு மகரத்து. ஏய்
வந்தது தவறின்றி இந்த அம்மா பார்த்த மன்னிப்பு போடி.
ஏய், யாருக்கு அளவு யாரு மன்னிப்பு கேட்கறது? உன்னை உயிரோடு விட்டு வச்சா தானே நான் உங்க அளவு இந்த மன்னிப்பு கேட்க முடியும். இத பார், நீ செஞ்ச பாவத்துக்கு இந்த உலகத்திலே இருக்கக்கூடாது. நீ மண்ணுக்கு போறடி, நீ நாசமத்து போக, நீ
ஏன்
போட்டு தள்ளு,
நாசமா போக.
போக மாட்டேன்.
ஏய், நீலாம் வாழ பிறந்தவள் கிடையாது, நீ சாக பிறந்தவள்.
நான் பாக்குறது எவ்வளவு இருக்குது.
பார்த்து வர்ற போதும் மூடிக்கிட்டு
வேண்டாம்.
போட்டு தள்ளு தேவடியால.
ஐயோ.
சைலண்டா சாவடி தேவடியா.
ஒரு வழியாக என் நாட்டு மகாராணியை கொண்டு விட்டேன். இதற்கெல்லாம் உறுதுணையாக இருந்த இந்நாட்டுக்கு தளபதியாக அந்த இட்லி குண்டா அவன் எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி அவனையே நான் கொல்லல. என் பேரு ரோஜா கிடையாது, என் ஆத்மா சாந்தி தெரியாது. வரண்டா.
இளவரசரை தேடி வருகின்றேன், இதுவரையில் கிடைக்கவே இல்லை. காவல்காரன் சென்றான், அவனை என்ன ஆனான் என்று இதுவரையில் ஒன்றுமே புரியவில்லையே.
எஜமா ஆ பேய் ஆ பேயா ஆ பேய் எஜமா
ஆ உன்னால எனக்கு ஏதோ ஆபத்து நேரம் நல்லா தெரிஞ்சு போச்சு. அது என்ன எதுவும் ஆகாது?
எதுவும் ஆகாது. ஐயோ ஆ பேயா
ஆ ஏய், என்னடா பே என்ன பேஞ்சிருப்பா?
பேஞ்சிருப்பா. யாரை பார்த்தாலும் அச்சை கேட்டுங்க நாய்.
ஏடா பைத்தியமா என்னடா நீ? ஆ ஆ
ஐயோ ஆ ஆ
ஐயோ.
என்னடா ஒண்ணுமே புரியல.
எஜமா, நான் இளவரசர் தேடின்னு காட்டு மங்கள பக்கம் போனேன்.
சரி,
அங்க போய் பார்த்தா இளவரசரே இல்லை, அங்க பேய் தான் பார்த்தேன்.
இந்த கம்ப்யூட்டர் காலத்துல போய் பேயாவது பிசாசாவது, அந்த பேயை நான் பார்க்கணும்.
பார்க்க போறியா?
ஆமா.
எஜமா, நான் பார்த்து போய் நீ பார்க்க போற.
ஆ ஆமா.
பார்த்து எனக்கு நாலு முறை பேய் ஆகி போச்சு.
ஆ
பார்க்க போற உன் நிலைமை என்னன்னு தெரியலையே.
ஆ அதையும் சந்திக்கலாம். புறப்படு.
அரை லிட்டர் தண்ணி எடுத்துக்கிறான், ஆறு தரம் போகிறான் பாரு ஒரு நைட்டுக்கு.
ஓ, அதுலயே மிச்சம் வச்சுக்கிறியா?
அதுலயே அரை தண்ணியா அது என்ன செய்ய போறா?
ஆமா ஆமா. என்ன செய்வேனா?
ஆ
மூஞ்சி ஏறி வாய் கொட்டி எடுத்து
அங்கே சாப்பிட்டு வருந்தாரு.
ஆ நல்லா இருந்தால்
நான் நல்லா தான் சாப்பிட வேண்டியதான்.
நல்லா இருந்தா சாப்பிடு.
சாப்பிட வேண்டியது தானே அதை.
கல்சேட்டி என்ன நல்லா இருந்தா சாப்பிடுவியா?
நீரா பையனா?
ஆ
ஆ, பார்க்க போறியா?
ஆமா.
எவ்வளோ நேரம் காத்திருந்தேன், அந்த தடி எரும மாடு இதுவரையில ஆளே காணுமே. பார்க்கலாம்.
எஜமா, பொறுமையா வா, தைரியமா வா.
என்னடா பொறுமையா? ஆ என்னத்துக்கு?
நான் இருக்கிற தைரியமா வா, பயப்படாத.
நேற்றுக்கு நீ இருக்கிறா
நான் இருக்கிற தைரியமா வா. எஜமா,
ஆ
அப்படியே கீசி கேவுரு நட்டுருவார் இவர்.
ஐயோ ஐயோ, எதுக்கு பயப்படாத, நான் இருக்கிறேன்.
நான் இறக்குறேன் தைரியமாவா.
என்னத்துக்கு
பாடிகள் இங்க தாங்க பார்த்தேன்.
இங்க பார்த்தேன் அந்த பேயா என்ன முடிஞ்சு?
அந்த அசம தேடி ஓரம் அந்த பங்களா, காட்டு பங்களா.
ஆ என்னடா ஒண்ணும் தெரியலையாடா?
எஜமா, எஜமா, கீர் எஜமா, கீர் எஜமா, கீர் எஜமா, எஜமா, கீர் எஜமா, கீர்.
ஆ என்ன விடுற என்ன விடுற என்ன விடுற
ஆ,
பிரம்மதேவன் படத்தில் ஏற்பட்ட உடலா?
என்ன எஜமா வலிக்காய் கொடுத்தாரு?
அடா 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 அடா. வாங்க, நானும் இந்த பெண்ணும் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு பேச போறோம்.
ஆ ஆ, சரி எஜமா, ஏன் சொல் பேச்சு கேட்காதே.
இப்போ ஆ
அந்த பொண்ணு பின்னாடி போறேன், நீ போய் வருவியோ இல்ல அப்படியே கூடுவியோ?
அடா போடா. Hello hello,
ஐயோ, நீங்க யாருங்க? இங்கேயே வந்துக்கிறீங்க. இங்க ஆம்பளைக்கு வரக்கூடாதுங்க.
what is your name?
இங்க ஆம்பளைக்கு வரக்கூடாது,
ஏன் வரக்கூடாது?
வரக்கூடாது.
ஏன் வரக்கூடாது?
அதெல்லாம் தெரியாது, வரக்கூடாது. நீங்க ஏன் வந்தீங்க? எதுக்கு வந்தீங்க? உங்க பேர் என்ன?
ஐயோ எஜமா, ஐயோ எஜமா, எஜமா, அந்த பொண்ணு போய் போறேன், போமா சும்மா போறேன், மாலை போல போய் எஜமா. முந்தி முந்தி நாயகனே, ஐயா முந்தி முந்தி நாயகனே, முக்கடலா தன் மகனே, அந்த வேலனுக்கு முன் பிறந்த நீ நாயகனே முன்னரவா, அந்த கந்தனுக்கு முன் பிறந்த.
கணபதியே முன்னடவா கணபதியே.
அப்பா ராஜா வரி வருண்டே,
ஹே
அப்பா ராஜா வரி வருண்டே, அந்த ரோஜா வாங்கி ரெண்டே. அப்பா ராஜாவை காணல, அந்த ரோஜா வாடி ரெண்டே, அந்த ரோஜா அந்த ஏறி அது வயிலே,
ஹே
ஐயா ஏறி அது வயிலே, எஜமா விட்ட கொட்டாயில நான் ராத்திரி பட்ட பாடு. யோ ஜெகமாமா, நான் ராத்திரி பட்ட பாடு, உன் பொண்டாட்டிய கேட்டு பாரு, உன் பொண்டாட்டிய கேட்டு பாரு.
ஹோ ஆ
அட கோயால காயாலோ
ஹே ஓ
ஏ ஜேகப்ப, அட கோயால காயாலோ, வந்து பேசிக்கிட்டு உனக்கு வீசிக்கிட்டு
ஹே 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 அம்மா ஹே
சுபாஷ், உன்னை யார் பேர் சொல்ல உன்னை யார் பேர் சொல்ல முள்ளுவாடி அண்ணாதுரை, முள்ளுவாடி அண்ணாதுரை செத்து சவலாடிதான் அவன் மகனாக வழங்கக்கூடிய சாணி செல்வம் இரண்டு பேர் வாட்டுக்கு சென்றிருக்கிறார். சாணி என்கிற பூபதி நூத்தி ஒரு ரூபாய் கொண்டாடுகிறார். சுபோஷ்.
என்னப்பா செத்துட்டா இருப்பா. ஆமா, என்னப்பா என்ன
டேய், ஆ ஒரு ஐயாயிரம் ரூபாய் வாங்கணும்னா
ஐயாயிரம் ரூபாயா? எதுக்குப்பா?
வண்டி ரெடி பண்றது.
ஏடா அந்த ஓட்டு வண்டி ரெடி பண்றதுக்கு ஐயாயிரம் ரூபா?
எப்படியா பையன் வண்டி ஓட்டி இறங்குறதுனா வாங்கி போனா?
டேய் யாரவன் சைக்கிள் கூட வேகமா வருடா. இந்த பாவி வண்டி வரலடா வேகமா.
என்னடா
அதுக்கு தான் வேகமாக போனான்னு ரெடி பண்ணுறதுக்கு பைசா வாங்கிக்கிறான்.
யோ அப்ப கூட போய் அந்த வண்டி வேகமா.
ஏய் வராதாடா ஐயாயிரம் ரூபாய்.
உன் ஐயாயிரம் ரூபா. கோயிந்தா கோயிந்தா.
டேய் நைட்டு இங்கே வந்த உடனே ஒரு அறுபது ரூபா கொடுன்னு கேட்டு வாங்கிக்கினாரு என்கிட்ட.
ஆ அறுபது ரூபாயா?
ஆ ஆன்ஸ் இல்லையா, காலையில் ஓனர்கிட்ட வாங்கி கொடுத்துட்றேன், ஒரு அறுபது ரூபா இருந்தால் கொடுன்னு வாங்கிக்கினாரு.
எதுக்குப்பா? ஆ ஆ சரியா.
என் அறுபது ரூபா கூட போனது தானே.
ஏய் எப்படியா பையா? ஆ
எனக்கு என்னடா தெரியும்? நீ பாடிஸ் பையா, இவனுக்கு கேளுடா, இவனுக்கு தானே தெரியாது. நானே போட்டுங்கிறேன்.
அறுபது ரூபா.
ஆ
கோயிந்தா கோயிந்தா.
போகிறது தானா? ஓ ஆ
ஏப்பா என்ன பேசுறாங்க?
வேணா வேணான்னு செத்துட்டாரான்.
யாரே நம்ம கம்பெனி வில்ல வந்தாரு தரமான மனுஷன், போய்க்குமான மனுஷன்.
ஆ
ஆமாடா, எப்படி சொல்றியா?
எப்படி சொல்ற?
வாங்குறதுக்கு சீக்கிரம் கொடுக்க மாட்டான்.
ஆடா உங்க அம்மா.
அவர் தான் தங்கமான மனுஷனா, ஒழுக்கமான மனுஷனா?
ஏய், என் தம்பியா போடுற ஐயாயிரம், அறுபது
ஐயாயிரம் அறுபது
ஆ
ஐயாயிரத்தி அறுபது ஆறு தனுஷ் ஆரம்பத்துல இந்த வருஷம் எவ்வளவு வாங்கிட்டு வந்தேன் என்கிட்ட?
அறுபது. ஆ எவ்வளோங்க?
ஏழு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழு ரூபாய்.
வாங்கோ.
ஏடா என் துட்டு எப்படியா?
ஆ காசு அவன் பணம் உன் பணம் மொத்தம்.
ஓ டேய் டேய், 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 இருடா. இவர் பணம் வந்துட்டான்.
என்ன என்னப்பா?
களவு கூட்டு ரோட்டில் ஒரு அஞ்சு சென்ட் வீட்டு மனை வாங்கி வச்சுக்கிறான். அதை விற்று வாங்கிட்டு வந்துட்டு போறாரு.
இந்த கலக்கூட்டோட ஆதிபராசக்தி அக்ரி காலேஜ் பிள்ளையார் கோயில் பக்கத்துல.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஏடா மாமா, அசிங்கமா சொல்லிவிடுவேன்.
ஆ என்ன
அந்த கோயில் போற போக
கோயில் புறம்போக்க வாங்கினா அந்த புறம்போக்க
ஆடா போறம்போக்கு.
நானாடா பரம்போங்க.
பூபாலா.
என்ன என்ன நீ சாவல?
ஏய் ஆ ஆ
அவர் சாவலையா, நீ பொட்ட.
ஏய், மாலைப்பட லட்சணம் இருப்பார். ஒரு மனிதனுக்கு கிடைப்பது மூன்று மாலை.
மூன்று மாலை,
முதலில் கிடைப்பது வீரமாலை, இரண்டாவது போடுவார்கள் இது மணமாலை, கடைசியாக போகும் பொழுது போடுவார்களே.
வீரமாலை, மணமாலை, இது பிணமாலை.
What is your name?
My name is Sandhya.
Sweet name. Sandhya, எடுத்து ஒன்று கேட்கலாம் என்று ஆசைப்படுகின்றேன்.
ஆ, என்ன கேட்க போறீங்க?
என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
No, not allowed.
ஏ, அவரை மறந்துவிட, நீ ஏற்றுக்கொள்.
நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
காரணம்
காதல் என்றால் பிடிக்காது. ஆனால் ஒருவரை காதலிக்கிறேன் என்று உரைத்த பிறகு எனக்கு போய் நான் எப்படிங்க காதலிக்க முடியும்?
அவன்தான் மறந்து விடு, என ஏற்றுக்கொள். வாழ்க்கையில் இருவரும் நாம் சந்தோஷமாக இருக்கலாம்.
அவர் கண்ணு முன்னாடி எப்படி இல்லைன்னு சொல்றது?
ஓ, யார் கண்ணு முன்னால? அப்படியா சந்தியா? ஓடிட்ட முந்தானை கொஞ்சம் குடைந்தாட கோலமயில் போல வந்தார். கொடியோடு இடையாட இடையோடு கனியாட குடல் மூடி ஆடி வந்தார். காட்டிய வெண்திங்கள் கனவாயில் நின்றாட இணையாட
வேணடா பாவி.
இந்த இருடகத்தில் துணை இருப்பாள் பாவை ஒருத்தி. சந்தியா, தஞ்சாவூர் தேரைய கட்டி.